ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது நாட்டிலும் வீட்டிலும் உள்ள முதியவர்களுக்கு எப்படி ஒரு இனிமையான முதுமையை உருவாக்கி தருவது அப்படின்னு பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பெற்றோரை வளர்த்தல். உங்கள் வீட்டில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட பெற்றோர்கள், உங்களது பெற்றோர்கள் உங்களுடன் வசிப்பார்களே ஆனால், அல்லது பக்கத்தில் வேற வீட்டில் இருக்கிறாங்க, அவங்கள நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். parenting அப்படின்னு சொல்லி நல்லா அது ஒரு பெரிய பேசு பொருளாக இருந்துட்டு இருக்கு. அது என்ன பெற்றோர் வளர்ப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? முதுமை என்பது இன்னும் ஒரு குழந்தை பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களது பெற்றோர்கள் குழந்தைகளாகி விட்டார்கள் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்த்தீங்களா? இப்படி குழந்தைகளாகி விட்ட உங்களது பெற்றோர்களுக்கு பிரத்யேகமான தேவைகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எப்பமாவது உணர்ந்தீர்களா? எப்படி உங்கள் குழந்தைகளுக்கு பல்வேறு விதமான தேவைகள் இருக்கின்றதோ அதே போல இப்போது குழந்தைகளாகிவிட்ட உங்களது பெற்றோர்களுக்கும் பல்வேறு விதமான தேவைகள் இருக்கின்றன. இப்போ எப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு நமது அன்பும் ஆதரவும் அதிகமாக தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக துணையை இழந்த பெற்றோர், கணவனை இழந்த மனைவி, மனைவி இழந்த கணவன், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு நமது அன்பும் ஆதரவும் மிக அதிகமாக தேவைப்படும். அடுத்ததாக ஏதோ ஒரு வகையில் உடல் நலக்குறைவு ஏற்பட்டவர்கள், அவர்களுக்கு வந்து ஒரு நாள்பட்ட நோய்கள் இருக்கலாம், அல்லது ஏதாவது உடல் நலக்குறைவால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்களே ஆனால் அவர்களுக்கும் உங்களது அன்பும் ஆதரவும் அதிகமாக தேவைப்படும். மூன்றாவதாக பொருளாதார சுயசார்பு இல்லாதவர்கள், தங்களுக்கென்று எந்த விதமான ஒரு வருமானம் இல்லாமல் உங்களை சார்ந்து அவர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கும் உங்களது அன்பும் ஆதரவும் மிக அதிகமாக தேவைப்படும். இதை பற்றி நாம் ஏன் இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ நிலைமை மாறிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னால் வரைக்கும் அவங்க உங்களது பெற்றோர்களாக இருந்து உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அவர்கள் பார்த்து பார்த்து செய்திருப்பார்கள், உங்களை வந்து நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி இருப்பார்கள். ஆனால் இப்போ நிலைமை மாறிவிட்டது. உங்களுக்கு வேண்டியதை பார்த்து பார்த்து செய்தவர்களுக்கு நாம் அவர்களது நிலைமை அறிந்து பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய காலம் வந்துவிட்டது. இந்த மாற்றத்தை பெரும்பாலான குழந்தைகள், நம்ம இங்கே குழந்தைகள் அப்படின்னு சொல்றது நடுத்தர வயதில் இருப்பவர்கள், நாற்பது ஐம்பது வயது உள்ளவர்களை தான் நான் இங்கே வந்து குழந்தைகள் அப்படிங்கிறோம். ஏன்னா அவங்க பெற்றோருக்கு அவங்க எத்தனை வயசானாலும் குழந்தைகள் தான். ஆனால் நிலைமை மாறிடுச்சு. நமது பெற்றோர் நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு பெரிய ஆதர்சனமாக நம்ம பார்த்துருந்துருப்போம், ஒரு ஸ்ட்ராங் பர்சனாக வந்து நமது தந்தையாரை பார்த்து நம்ம வந்து வியந்து வாழ்ந்து வந்திருப்போம். ஆனால் இப்போ அவர்கள் உடல்நிலை நலிவுற்று விட்டது, அவர்களது நிலைமை மாறிவிட்டது அப்படிங்கிறத நாம் ரியலைஸ் பண்ணுறோமா?
இதை பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் இந்த நிலைமை மாறிவிட்டது அப்படிங்கிறதை உணராமல் இருக்கிறார்கள். உங்களது பெற்றோர்கள் இப்பொழுது குழந்தைகள் ஆகிவிட்டார்கள், அவர்களுக்கும் நீங்கள் பெற்றோர் ஆகிவிட்டீர்கள். இதுதான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் சாண்ட்விச் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம். உங்களுக்கு மேலே உங்கள் பெற்றோர்கள் இருக்கிறார்கள், உங்களுக்கு கீழே உங்களது பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஸோ உங்களது பெற்றோர்கள் இப்பொழுது குழந்தைகள் ஆகிவிட்டார்கள். சமீப காலம் வரை மனதளவிலும் உடல் அளவிலும் மிகவும் உறுதியாக இருந்த உங்களது பெற்றோர்கள் இப்பொழுது நலிவடைந்து விட்டார்கள் அப்படிங்கிறத பற்றின அவேர்னஸ் உங்களுக்கு வேணும். இந்த மாதிரி பெற்றோர்கள் உங்கள் வீட்டிலும் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு எப்படி உதவலாம் என்று பார்ப்பதற்கு முன்னால் poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நம்ம வீட்டு முதியவர்களுக்கு, நமது பெற்றோர்களுக்கு எப்படி ஒரு இனிமையான முதுமையை கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு மனிதன் நலமாக வாழ வேண்டும் என்றால் மூன்று விஷயங்கள் தேவை: உடல் நலம், நிதி நலம், மனநலம். இப்போ முதலாவதாக உடல் நலம். நல்ல உடல் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. ஸோ நமது பெற்றோர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத உறுதி செய்வது நமது கடமையாகும். அவர்களது உடல் ஆரோக்கியத்தை நாம் எப்படி உறுதி செய்ய முடியும்? முதலாவதாக ஒரு நல்ல குடும்ப மருத்துவரை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஒரு ஒரு நிலையான மருத்துவர், எந்த ஒரு விஷயம், சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் இல்லை ஒரு மேஜரான ஒரு விஷயம்னாலும் நமக்கு ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்கணும். அப்போதான் வந்து நமது பெற்றோர்களும் அவங்கக்கிட்ட கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. தங்கள் விஷயங்களை பற்றி பேச டாக்டருக்கும் இவங்களோட உடல் நலனை பற்றி தெரிந்திருக்கும். அதே நல்ல ஒரு மன தைரியத்தை கொடுக்கும். அடுத்ததாக உங்களது பெற்றோருக்கு ஏதாவது ஒரு நாள்பட்ட வியாதி, பிபி, சுகர், இல்லை வேறு ஏதாவது கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ், ஹார்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரி நாள்பட்ட வியாதிகள் இருந்தது அப்படின்னா அந்த வியாதிகளை முற்றிலுமாக குணமாக்க எல்லா விதமான முயற்சிகளும் நீங்கள் எடுக்க வேண்டும். நிறைய சந்தர்ப்பங்களை நம்ம என்ன பார்க்குறோம்னா, டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் டப்பா டப்பாவாக ஸ்வீட்ஸ் இருக்கும். எல்லாத்துக்கும் செய்யக்கூடிய அந்த நார்மல் டயட்டே அந்த பெரியவங்களுக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கும் நீங்கள் கொடுத்து கொண்டிருப்பீர்கள். இது வந்து நீங்கள் தெரியாமல் செய்யும் தவறு. இதனால் என்ன ஆகும்னா அந்த நாள்பட்ட வியாதிகள் மேலும் மேலும் தீவிரமாகி கொண்டே போகும். அடுத்ததாக நம்ம பார்க்குறோம், நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ், வீட்டுல இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து வீட்டிலேயே முடங்கி போய் இருக்காங்க. உங்கள் பெற்றோர்கள் கூட காலையிலிருந்து மாலை வரை, அப்புறம் இரவு, திரும்பி காலை முதல் மாலை வரை வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை ஏற்பாடு செய்யணும். பார்க்குக்கு அவங்கள வந்து போகிறதுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் பார்க் வாக்கிங் ஜாகிங் போகிறதா இருந்தால் அப்பா அம்மாவையும் கூட்டிகிட்டு போகணும். அதுக்கு அவங்களுக்கு வேண்டிய உபகரணங்கள், ஒரு நல்ல காலணி, இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் வாங்கி கொடுத்து அவர்கள் வந்து ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்க நீங்கள் என்கரேஜ் பண்ணணும்.
இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பேணி பாதுகாக்க வேண்டும். நீங்க நல்லா இருந்தால் தான் அவங்க நல்லா இருக்க முடியும். உங்களுக்கு நிறைய உடல் நலக்குறைவு, உடல்நல பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது மனதளவில் உங்களது பெற்றோரையும் பாதிக்கும். அதனால நீங்க எக்ஸசைஸுக்கு, ஜிம்முக்கு, இல்லை பேட்மிண்டன் மாதிரியான கேம்ஸுக்கு நீங்க போறதா இருந்தால் நீங்க பெற்றோரையும் அழைத்து கொண்டு சென்றீர்களானால் உங்களுக்கும் அது நன்மை, அவர்களுக்கும் அது நன்மை விளைவிக்கும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் உடல் நலனை பொறுத்த வரைக்கும் கால முறைப்படி அவர்களுக்கான பரிசோதனைகளை நீங்கள் பண்ணணும். Blood checkup, like B P, sugar, அப்புறம் மற்ற ஹார்ட் ஏதாவது கண்டிஷன்ஸ் இருந்ததுன்னா அதற்கு உண்டான வருடாந்திர பரிசோதனைகளை தவறாமல் நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். பீரியாடிக்கல் ஹெல்த் செக்கப், கால முறைப்படி உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகளை பண்ணுறதை பற்றி நமது முதியோர் நல மருத்துவர் டாக்டர் வி.எஸ்.natarajan அவர்கள் விரிவான ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதை பற்றி பார்க்கணும்னா இந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணுங்க. அந்த வீடியோவில் எல்லா விதமான தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் மிகவும் வயது முதிர்ந்த முதியவர்கள், அதாவது எழுபத்தி ஐந்து எண்பது வயதுக்கு மேற்பட்ட பெற்றோர்கள் இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்கு, அது கீழே விழுதல். இந்நேரம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வீட்டுக்கு வீடு பெரியவர்கள் வந்து கீழே பாத்ரூம்ல விழுந்துட்டாங்க, இல்லை வீட்டில் இருக்கும்போது கீழே விழுந்து நல்லா அடிபட்டுட்டாங்கன்னு. சில சமயம் இந்த கீழே விழுதல் அவர்களை முடக்கி விடும். ஒரு தடவை கீழே விழுந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க எழுந்து நடமாடவே தயங்குவாங்க, அப்படியே படுத்த படுக்கை ஆயிடுவாங்க. அதனால எக்காரணம் கொண்டும் உங்களது பெற்றோர்கள் கீழே விழாமல் இருப்பதற்கான பல்வேறு விதமான அமைப்புகளை நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்படுத்த வேண்டும். அதை பற்றின வீடியோவும் poongaatru யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் பார்த்து என்ன மாதிரியான தற்காப்பு முறைகளை உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். இந்த வழிமுறைகளெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சீங்கன்னா உங்களது பெற்றோர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். உங்களது பெற்றோர்களுக்கு மெடிக்கல் எமர்ஜென்சிஸ் வராமல் நீங்கள் பார்த்துக்கலாம். இதனால் ஏராளமான பண விரயமும் அலைச்சலும் மிச்சமாகும். உங்களது பெற்றோரின் உடல் நலனை எப்படி பேணி பாதுகாப்பது அப்படின்னு பார்த்தோம். அடுத்ததாக நிதி நலம். பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, பெற்றோர்கள் அவங்க வீட்லேயே தானே இருக்காங்க, நம்ம தான் அவங்க எல்லாமே பார்த்துக்கிறோமே அப்படின்னு நினச்சிட்டு அவங்களோட பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்காமல் விட்டு விடுகிறார்கள். பென்ஷனர்ஸாக இருந்துட்டாங்கன்னா பரவாயில்ல, அவங்களுக்கு மாதாந்திரம் ஒரு தொகை, கணிசமான தொகை மாதம் மாதம் வந்துவிடும். அதை வச்சு அவங்க நல்லபடியாக இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நமது நாட்டில் பென்ஷன் வாங்குபவர்களின் சதவிகிதம் மிக மிக குறைவு. பென்ஷன் வராதவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். ஸோ அப்படி அவங்க இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை பாக்கெட் மணியாக நீங்கள் கொடுக்கறதுனால அவர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை அது தரும். சின்ன சின்ன செலவுகள், அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன செலவுகளுக்கு உங்களை எதிர்பார்த்து காத்திராமல் அவர்களே அதை பண்ணுவது அவர்களுக்கு ஒரு நல்ல மனோதிடத்தை கொடுக்கும். இறுதியாக உங்களது பெற்றோரின் உடல் நலத்தை பற்றி பார்த்தோம், நிதி நலத்தை பற்றி பார்த்தோம். மூன்றாவதாக இருப்பது தான் மிக மிக முக்கியமானது, அது மனநலம். இந்த பதிவின் ஆரம்பத்தில் நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்களது நிலைமை மாறிவிட்டது அப்படின்றதே நாம் அறியாமல் இருக்கின்றோம். இப்பொழுது அவர்கள் குழந்தைகளாகி விட்டார்கள். ஸோ அவங்க மனம் கோணாமல் பார்த்துக்கொள்வது மிக மிக முக்கியம்.
அவர்களது மனநலத்தை நாம் எப்படி உறுதி செய்வது? ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். அன்பாக பேசுங்க. இப்போ நிறைய நாங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா, பெற்றோர்களுக்கும் அவர்களது பிள்ளைகளுக்கும், நான் சொல்கிறது வந்து நடுத்தர வயதில் உள்ள பிள்ளைகள் மற்றும் அவர்களது வயது முதிர்ந்த பெற்றோர்கள், ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நிறைய சமயங்களில் இல்லை. அது ஒரு ஒரு கான்ஃப்ளிக்ட் சுச்சுவேஷனாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ அதையெல்லாம் தவிர்த்து அன்பாக பேசுங்கள். உங்களது பெற்றோர்களின் பால்யகால நண்பர்களுடன் தொடர்புகளில் அவர்களுக்கு உதவுங்கள். நிறைய பெற்றோர்கள் இன்னைக்கு என்ன அப்படின்னா, அவங்க வாழ்ந்த பகுதியிலிருந்து குடிபெயர்ந்து நீங்கள் இருக்கும் நகரத்திற்கோ அல்லது வேறு ஒரு பகுதிக்கோ அவங்க வந்து இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவரது பால்யகால நண்பர்களுடன் அவர்கள் தொடர்பை இழந்திருப்பார்கள். நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியாஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பள்ளிக்கால தோழர்கள், கல்லூரி தோழர்கள், வகுப்பு தோழர்கள் இவங்களுடன் அவர்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள நீங்கள் உதவலாம். இதன் தொடர்ச்சியாக மிக ஒரு முக்கியமான விஷயம் டிஜிட்டல் லிட்ரஸி. இன்னைக்கு நிறைய முதியவர்கள், பர்டிகுலராக எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு வந்து சோஷியல் மீடியாவெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னே தெரியறதில்ல. அதோட இன்னொரு தீங்கு தான் இந்த சைபர் கிரைம்ஸ் எல்லாம். உங்கள் பெற்றோர்களுக்கு எப்படி சோஷியல் மீடியாவை பாதுகாப்பாக கையாள்வது அப்படின்னு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். நிறைய நாங்கள் பார்க்குறோம், நம்ம அறக்கட்டளையில் வாரந்தோறும் இலவச இணைய வழி யோகா பயிற்சி நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதில் நிறைய முதியவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அவங்களுக்கு அந்த ஜூமை எப்படி ஆக்சஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்களை கூப்பிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நாங்கள் சொல்லுவோம், உங்கள் வீட்டில் வந்து பிள்ளைகள், பேர பிள்ளைகள் இல்லையா, அவங்கக்கிட்ட கேளுங்க அப்படின்னும் போது அவங்க இருக்காங்க, பட் அவங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லைன்னுவாங்க. உங்கள் வீட்டில் அப்படி ஒரு நிலை இருக்கக்கூடாது. உங்கள் பெற்றோர் இந்த மாதிரியான டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸை பாதுகாப்பாக கையாள நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். உங்கள் பெற்றோருக்கு சோஷியல் மீடியாவை ஆக்சஸ் பண்ண தெரிந்திருந்தால் அவங்களும் என்கேஜாக இருப்பாங்க. அவங்களுக்கு வேண்டியதை அவங்க சோஷியல் மீடியாவில் பார்த்து அவங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியை தரும். டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல ஒரு மனநலம் உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் கற்றலை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் பெற்றோர்கள் வந்து அவங்க கற்றலை நிறுத்தி இருப்பார்கள். அதிகபட்சம் நியூஸ் பேப்பரை படிப்பாங்க, இல்லை ஏதாவது வார இதழ் மாத இதழை படிச்சுட்டு இருப்பாங்க, அப்புறம் டிவி சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ உங்கள் பெற்றோருக்கு ஏதாவது ஒரு ஹாபியை வந்து அவங்க எடுத்து செய்ய நீங்கள் வந்து உதவலாம். ஏற்கனவே அவங்க இளம் வயதில் ஏதாவது ஒரு ஹாபியை வந்து அவங்க வந்து பர்சியூ பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க, அதை விட்டுருந்துருப்பாங்க. நீங்கள் இப்போ அவங்கள அதை திரும்பி ஸ்டார்ட் பண்ண என்கரேஜ் பண்ணலாம். நமது பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி பார்த்து பார்த்து அவங்களுக்கு வேண்டியதை செய்கிறோமோ அதே போல இப்போது குழந்தைகளாகிவிட்ட நமது பெற்றோர்களுக்கும் அவர்களது தேவையறிந்து அவர்களை நன்றாக பார்த்து கொண்டால் அவர்களது முதுமை இனிமையாக இருக்கும். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.